ஹலோ மக்களே, வணக்கம். நான் உங்கள் பிரகாஷ். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து Guruvayoor வரைக்கும் போகிற Guruvayoor express. நீங்கள் இப்போ சென்னையில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமை ஒரு மத்தியானம் கிளம்புனீங்க, டியூட்டி முடிச்சுட்டு கிளம்புனீங்க அப்படின்னா சனி ஞாயிறு ரெண்டு நாள் வந்து நீங்கள் தமிழ்நாடு முழுக்க சுற்றி பார்த்துடலாம். அப்புறம் கேரளாவில் பாதி சுற்றி பார்த்துடலாம், Guruvayoor வரைக்கும் சுற்றி பார்த்துடலாம். ஏன்னா இந்த ட்ரெயின் வந்து நீங்கள் கன்னியாகுமரி வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் திருவான்ட்ரம் வழியாக வந்து Guruvayoor வரைக்கும் போகுது. ஸோ ஆலப்புழாவாக இருக்கட்டும், ஆலப்புழா கொச்சின் வரைக்கும் எல்லாம் உள்ளே பூந்து போகிறனால சூப்பராக நீங்கள் வந்து பாதி கேரளாவையும் சுற்றி பார்த்துடலாம். நான் இப்போது வந்து எனக்கு கொடுத்துருந்த சீட்டு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாம் நம்பர் சீட்டு. அது வந்து பார்த்திங்கன்னா மேலேயும் இல்லை கீழேயும் இல்லை, சென்ட்ரு சென்டரில் இருக்கனால ஒரு ரெண்டு அடி தான் கேப் இருந்துச்சு. சரியாக வந்து தூங்க முடியலை. நீங்கள் புக் பண்ணும் போதே நல்ல இடமா புக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லது. சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒவ்வொரு ஏரியாலேயும் என்ன ஃபுட்டு வந்து கிடைக்குமோ அந்த ஃபுட்டு வந்து ட்ரெயின்லேயும் கிடைக்கிது. ஸோ நீங்கள் வந்து தாராளமாக ஃபுட்டு எடுத்துகிட்டு போகணுன்னு அவசியம் இல்லை. அங்கேயே கிடைக்கிறனால கொஞ்சம் பைசா எடுத்துகிட்டு போனீங்கன்னா ட்ரெயின்லேயே வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஓகே. அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் இருக்குது, யாரும் செயினை பிடிச்சி இழுத்துறாதீங்க. ஆயிரரூவாயிலேருந்து பத்தாயிரரூவா வரைக்கும் ஃபைனு. நீங்கள் மேலே சீட்டு புக் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் தூங்குறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நடுவில் இருக்க சீட்டும் கீழே இருக்க சீட்டும் எழுந்து உக்காந்துருக்கவே மு எழுந்து உட்கார முடியாது, ஏன்னா இடிக்க ஆரம்பிச்சிரும். நான் வந்து திருச்சியில் மூணே காலுக்கு வர வேண்டிய ட்ரெயின் வந்து மூணே முக்காலுக்கு வந்தனால ஒரு ஆஃப் அன் ஹவர் பக்கம் லேட் ஆகிடுச்சு. பட்டு ட்ரெயின் நிற்காம போனனால எனக்கு அது தெரிஞ்சிக்கல. இந்த அனுபவம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. நீங்கள் சென்னையில் இருக்கீங்க, ரொம்ப ப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எர்ணாகுளம். எர்ணாகுளம்லேருந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்றத பார்ப்போம். நான் இந்த ட்ரெயினுக்கு வந்ததுக்கான முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா கொச்சி ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்காக தான். இங்கே அங்கமாலின்னு ஒரு ஸ்டாப் இருக்குது, அந்த ஆலுவாவுக்கு அடுத்த ஸ்டாப்பு. அங்கே இறங்கி நீங்கள் வந்து ஒரு ஆட்டோ பிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொச்சினுக்கு ஒரு ஆறு கிலோமீட்டர் தான். கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஆட்டோவில் போயிடலாம். இந்த ட்ரெயினை வரைக்கும் இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா போகிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுள். நீங்கள் ஃபேமிலியாக போகலாம், இல்லை சிங்கிளாக போகிற மாதிரி இருந்தாலும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நான் வந்த வேலை வந்து கரெக்டாக முடிஞ்சிருச்சு. ஸோ நான் ஊருக்கு போகிற டைமிங் வந்துருச்சு. இருந்தாலும் இந்த கேரளாவை பார்க்கும்போது வாழ்க்கையில் இதுதான் எனக்கு முதல் முறை கேரளா வர்றது. இத்தனை வருஷம் வந்து வேஸ்ட்டு பண்ணிட்டோமே அப்படின்னு எனக்குள்ளே தோணுச்சு. நீங்களும் கண்டிப்பாக வந்து இப்போ ஊரில் இருப்பீங்க, ஏதாச்சும் பயங்கர டென்ஷன் ஒர்க் ப்ரெஷரில் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த ட்ரெயினை பிடிங்க. ட்ரெயினை பிடிச்சி அழகாக கேரளா சைடு வந்துடுங்க. நைட்டு நீங்கள் ட்ரெயின் ஏறினீங்கன்னா காலையில் கேரளா வந்துடலாம். ஃபுல்லாக நீங்கள் ஆலப்புழா எல்லாம் சுற்றிட்டு இதே ட்ரெயினில் நீங்கள் வந்து திரும்பி சென்னை போயிடலாம். ஸோ ஒரு நாள் வந்து நீங்கள் ஃப்ரைடேயோ இல்லை சாட்டர்டேவோ நீங்கள் கிளம்புனீங்கன்னா சண்டே கேரளா வந்துடலாம். கேரளா வந்துட்டு ஜாலியாக இந்த ஆலப்புழா, ஆலுவா இந்த ஏரியாலாம் வந்து சுற்றி பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஜாலியாக நீங்களும் சுற்றி பார்த்து சந்தோஷப்படுங்க. நான் வந்த வேலை பார்த்தீங்கன்னா கொச்சின் ஏர்போர்ட்டு. ஸோ நான் வந்து அங்கமாலி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டேன். இந்த கேரளா வந்து பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால் மறக்காமல் நீங்கள் ஊர்லேயே இருந்து இருந்து பழகப்பட்டவங்க வந்து அழகாக இந்த மாதிரி ஒரு பேக் எடுத்துகிட்டு கொஞ்சமாக பைசா எடுத்துகிட்டு நீங்கள் பாட்டில் வந்துடலாம். ஒரு நாள் போதும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் வந்து சுற்றிட்டு அன்னைக்கு நைட்டே வந்து ட்ரெயின் ஏறினீங்கன்னா அடுத்த நாள் வந்து நம்ம ஊருக்கு போயிடலாம். ஸோ நான் வந்த வேலை வந்து எனக்கு முடிஞ்சிருச்சு. இந்த சின்ன வீடியோ வந்து உங்கள் மனசை மாற்றும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து கேரளாவை சுற்றி பாருங்கள். இந்த ஒரே ஒரு ரயில் பயணம் வந்து உங்களோட மொத்த ஒரு மைண்டையும் சேஞ்ச் பண்ணும். ஸோ அதனால் தாராளமாக வந்து செக் பண்ணுவாங்க. நான் வந்த விஷயம் வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. நான் அவசர அவசரமாக ஆட்டோ பிடிச்சி வந்து ஏர்போர்ட் வந்துட்டேன். ஏர்போர்ட் வந்து பறந்தாச்சு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.